அமைச்சர் பதவிக்கு கேடு, நடிகை கருணாஸ் அடிதடி ரகளை. நடிகை கருணாஸ் கூவத்தூரில் பெரும் ரகளையில் ஈடுபட்டு வருகிறார். இந்த ஒரு வார காலத்தில் எத்தனையோ நடன பெண்களை கூட்டி வந்தேன், எத்தனையோ துணை நடிகைகளுக்கு பணம் கொடுத்தேன், சுவர் ஏறி குதித்தேன், ஓபிஎஸ் அணிக்கு தாவினேன் என்றெல்லாம் மீடியாக்கள் என்னை கேவலப்படுத்திய போதும் நான் இங்கேயே கிடந்தேன். என் மனைவியை கூட பார்க்க விடவில்லை, பேச விடவில்லை. அளவாக குடித்தே பாட்டு பாடி எல்லோரையும் பரவசப்படுத்தினேன். எதற்காக நீங்கள் அமைச்சர் பதவி தருகிறேன் என்று கூறினீர்கள்? ஆனால் லிஸ்டில் என் பெயர் இல்லையே. தேவை இல்லாதவர்களுக்கெல்லாம் மந்திரி பதவி கொடுக்கிறீர்கள், மந்திரி பதவி எனக்கில்லையா என்று பெரும் ரகளை செய்து வருகிறார் நடிகை கருணாஸ். அடக்க முடியாமல் மற்றவர்கள் ஓடி போய்விட்டார்கள்.